Karur மாவட்டத்துல நாங்க நுழையும் பொழுது அந்த பார்டர்லயே அந்த பாலத்துக்கிட்ட என்ன கொஞ்சம் பேச விடுங்க சார். நீங்க சன் டிவின்னு தெரியும், பேச விடுங்க. என்ன பேச விடுறதுக்கு எனக்கு எல்லாம் சொந்தம் இருக்கு எனக்கு. ஸோ நீங்க தடுக்காதீங்க. எங்களுக்கு 15 நாளும் நாங்க பேசாம இருக்கிறோம். நாங்க உண்மையை சொல்லணும்.
சம்பவம் நடந்தது போன மாசம்.
நாங்க பேசிக்கிறோம்.
அவன் தான் வளைஞ்சு போன்னு சொல்லிட்டு போயிட்டான்ல, அப்புறம் என்ன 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 எனக்கு உதவிட்டு கிடக்குறான்?
சார் நாங்க பேசுறோம் சார், நாங்க பேசணும்னு நினைக்கிறோம். இவரை கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
எதுக்காக நீங்க இப்படி தடுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க அலோவ் பண்ணுங்க, நாங்க பேசுறதை கேக்குறோம். நீங்க அமைதியா இருங்க.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், சாத்திக்கிட்டு சாத்திக்கிட்டு.
திருமாவளவன் அவர்களுடைய அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட விவகாரத்தில்
எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிக்கத்தான் செய்வேன்.
அடிப்பிய உங்க அப்பா மவனே.
இப்ப நீங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே அடிப்பேன்.
அடிங்க. இது அடிடா. அடியா.
தவறா சரியான்னு தெரியல, எனக்கு தெரியல. நீங்க நினைக்கிற மாதிரி அது அந்த இடத்துல போய் நம்ம கருத்து சொல்றதுக்கு இல்ல.
தெரிய வேண்டாம். இங்க வந்த லூசு போய் கூடுவா நாட்டா மாதிரி நியாயம் கேட்க வந்துருவியா?
கூப்பிட்டான்ல
அது குடும்ப சண்டையா மாறிடும். வேற ஏதாவது சொல்லுங்க.
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேல ஏத்துனா போ. ஓகேப்பா.
தமிழ்நாட்டின் உண்மையான பத்திரிகையாளர் என்று அறியப்படும் நக்கீரன் அவர்கள்.
ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எப்படி நீ கலங்கஸ்தப்பா
சொன்னாலும் சொல்லி இருப்ப, வெளியே போடா முதல்ல.
நக்கீரன் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்காரு சார். ஜனநாயகன் படத்துக்காண்டி அந்த கேரவனுக்குள்ள ஒரு கேமரா வச்சு மக்களை ஃபுல்லா கூட்டி அதை படம் எடுத்துக்கிட்டாங்க.
எவ்வளவு பெரிய அறிவு குறைபாடு உடையவர் திரு கோபால் என்பது புரிகிறதா?
லூசுட்டான் பாரு இருப்ப. ஏடா பேசுற லூசுங்கறான், பைத்தியக்காரனா?
இருந்தாலும் மீசையில தீயை தான் வைக்கணும். மீசை மட்டும் தான் பெருசா இருக்கு, மூளை இல்ல.
சுமாரா எங்க மீசையோட பவர் தெரியாம பேசுற நீ.
அவங்க தான் சினிமா ரிப்போர்ட் இருக்காங்க, செக் பண்ண ஷூட் எல்லாம் முடிஞ்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. உங்க ரிலீஸ்க்கு இப்போ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அவ்வளவு பெரிய படத்துக்கு.
ஐயோ மகனே, அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
இப்போ நீ உனக்கு கல்யாணம் ஆகுது, அதை வீடியோ எடுக்க முடியாது. அவங்க நிகழ்ச்சி அவங்க பிரச்சாரத்திற்கு பயன்படுத்திக் கொள்வதற்காக அந்த வீடியோ எடுக்க மாட்டாங்க. அதை எடுத்து ஜனநாயகனுக்கு தான் பயன்படுத்தணுமா?
மாப்ள மாப்ள ரகசியத்தை அலௌன்ஸ் பண்ணாதே, அசிங்கமா நினைப்பாங்களா இல்லையா?
என்ன மாமா உனக்கு இதெல்லாம் பழக்கப்பட்ட விஷயம்.
நீ போய் வேலைய பாரு, போ.
ஜனநாயகனுக்கான படப்பிடிப்பை அந்த படத்தின் தயாரிப்பாளர் செய்வார். விஜய் ஏன் செய்ய வேண்டும்? விஜய் லூசா? தயாரிப்பாளர் செலவு பண்ண வேண்டிய காசெல்லாம் எங்க நீங்க செலவு பண்ணாதீங்க, நான் எடுத்துறேன். எந்த ஹீரோ செய்வார்? அது இவ்வளவு பெரிய ஹீரோ செய்வாரா? துளி உண்டு அறிவு இருக்கா?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனே ஒரே வெட்டு.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஏன் எதிரில அடிக்காதீங்கன்னு தான் சொன்னேன். தனியா கூட்டிட்டு போய் குண்டக்கா மண்டக்கா சாத்துங்க.
மக்களின் மூளையை மழுங்கடிப்பதற்கு, விஜய் மீது கோபத்தை திருப்பி விடுவதற்கு எல்லாவற்றையும் அவர்கள் செய்வார்கள். எந்த இழி காரியத்தையும் செய்ய தயங்க மாட்டார்கள்.
எப்பா சரியான விஷக்கிருமியா இருக்கான்.
இது ஒரு மூத்த பத்திரிகையாளர் செய்யலாம் மாட்டாங்க.
ஏன்னா இவங்க தான் உண்மையான பத்திரிகையாளர் சொல்றாங்க.
எப்படி?
அப்ப இவங்களெல்லாம் இறக்கி விட்டு இப்படி பேச வைக்கிறாங்கன்னா எவ்வளவு திமுக பயந்து போயிருது.
தப்பு தப்பு தப்பு, என்ன விட்டுருங்கண்ணா, இம்சை பண்ணாதே. அடே அம்பி, உன் ஃப்ரெண்ட் என்ன படுத்துட்டு இருக்கானா, விட சொல்றா.
விஜய்க்கு சம்பளம் கொடுக்க முடிஞ்ச ப்ரொடியூசரால இவ்வளவு கூட்டத்தை கூட்டி ஒரு படப்பிடிப்பு நடத்த முடியாதாங்க சார்? பாட்டுக்கே இவ்வளவு கூட்டம் கூட்டுறாங்க சார் அவங்க.
இதை ஒரு மேட்டர்னு வந்து வீடியோ போட்டு இருந்தாலும் பேசுறாரு, நான் ஒரு அறிவு என்னன்னு தெரியுதா?
என்னடா தெரிஞ்சு போச்சா? ஐயோ நான் சொல்லிடாதயா, அப்புறம் வேணாம் அடிப்பான்.
ஒரு விஷயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கரூர் சம்பவத்துல திமுக பயந்து போயிருக்குது அப்படின்றது நன்றாக தெரிகிறது. இவங்களெல்லாம் மக்கள் ஒதுக்கி தள்ளுவாங்கப்பா, பார்த்துக்கிட்டே இரு.
என்னங்கடா ஒரு நோயாளி ஒதுக்குற மாதிரி ஒதுக்குறீங்க.
ஆக்சுவலாக இந்த நிகழ்ச்சி வந்து இந்த மாணவிகளுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக் கொடுக்கறது.
நான் வந்து இங்க அமர்ந்திருந்தவர்கள் மாதிரி ஒரு பெரிய அரசியல் செல்வாக்கு கொண்ட குடும்பத்தின் வாரிசோ அல்லது அரசியல்ல பெரிய இடத்தை பிடிச்சிடணும், நம்ம ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், அல்லது வந்து
அவன் என் மூஞ்ச பார்த்து தான் வாந்தி எடுக்கிறான்.
What you mean? திரும்ப காட்டு, திரும்ப.
பட் இந்த இடத்துல வந்து எதுக்காக வைஷ்ணவியா அவங்க அம்மாவையும் வர சொன்னாங்க அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எனக்குள்ள.
Pass, something wrong.
உண்மையிலேயே இந்த மாணவிகளுக்கெல்லாம் நீங்க வந்து ஏதாவது ஒரு அறிவுரை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக தான் அங்கே எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருந்தாங்க. பட் வைஷ்ணவி அவங்க அம்மாவும் அப்படி என்ன சாதனை பண்ணாங்க எனக்கு ஒன்றும் புரியலையே.
உங்க அறிவாலையெல்லாம் இதை புரிஞ்சுக்கவே முடியாது. உங்க அறிவால இதை தவறாதான் பேச முடியும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தாவேக்காவில் இருந்தாங்க, டெப்டி சிஎம் போஸ்டிங் கேட்டாங்க, அது கேட்டு போராட்டம்லாம் பண்ணி வாய் மேலேயே மிதி வாங்கி அதுக்கப்புறம் ஓடி போய் வேற வழி இல்லாமல் தாய் கட்சியிலேயே சேர்ந்து அங்கே 200 ரூபாய்க்கு வாயை வித்து பிழைக்கிறாங்க.
இப்போ புதுசா விடுதி அப்படிங்கறத ஆரம்பிச்சாங்க இல்லையா, பெண்களுக்கான கட்டணமில்லா விடுதி அப்படிங்கிறது. ஒரு நாள் இருந்திருக்கேன். காசு வந்துட்டு பேருக்கு தான் கட்டணமில்லா விடுதி, அது கட்டணம் கொடுத்துட்டு தான் நான் அங்க தங்கினேன்.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்.
தோழி விடுதியில நான் ஒரு நாள் தங்கியிருக்கேன். ரொம்ப வந்துட்டு ஒரு நீட்டான ஆம்பியன்ஸ் தான். ஸோ ப்ராப்பரா நீட்டா மெயின்டைன் பண்ணாங்க. அந்த ரூம் பார்த்தாலே வந்துட்டு ரொம்ப நீட்டா இருந்தது.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
இதெல்லாம் சாதனையில வருமா என்ன? அட்லீஸ்ட் அந்த ஒரு பச்சோந்தி வந்திருந்தா பரவாயில்ல, கூட எதுக்கு பெரிய பச்சோந்தி வந்திருந்தா எனக்கு ஒண்ணுமே புரியலையே. மாணவிகள் எப்படியெல்லாம் வளரக்கூடாது, எப்படியெல்லாம் மேலே வரக்கூடாது, அடுத்தவங்களை காலை வாரி விடக்கூடாது, அடுத்தவங்களை அவதூறு பேசக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் இந்த சின்ன பச்சோந்தியும் பெரிய பச்சோந்தியும் கூப்பிட்டுருக்காங்க. அந்த ஃபெயிலியரோட பேரு
தேடுதல் இருக்கு. இன்னும் அந்த தேடுதல் வந்து எனக்கு முடிவு பெறல. இப்ப எனக்கான ஒரு அரசியல் கட்சி அப்படின்னா நான் வெளியில வந்து அடுத்த ஒரு வாரத்துல இன்னொரு அமைப்புல போய் நான் சேர்ந்திருப்பேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அடுத்து ஒரு சம்பவம் ஒன்று பண்ணாங்க. அது என்னன்னாக்கா, ஒவ்வொருத்தர் போட்டோவா போடும்போது விஜயோட போட்டோ வந்திருக்கு. ஆக்சுவலா அது எதுக்குடா சின்ன பச்சோந்திக்கு ஃபோக்கஸ் வைக்கிறீங்க?
சித்தப்பு நீங்க எப்ப வந்தீங்க?
எரிச்சலா இருக்கு தம்பி.
மோர குடிங்கண்ணே.
குடிச்சு பார்த்தேன், அடங்க மாட்டேங்குது. ஐயோ,
ஏன் இப்படி வயிறு எரியுது உங்களுக்கு?
அதாவது கடந்த சில வாரங்களாக சீமானுடைய பெயர் ஊடகங்கள் அடிபடுவதற்கே விஜய் தான் காரணம். இவ்வளவு நாள் விஜயலட்சுமி காரணமா இருந்தாங்க. இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து அந்த விஜயலட்சுமி விவகாரத்துக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி ஆயிடுச்சு. இப்ப சீமான் யோசிச்சிருப்பாரு, அடடா இவ்வளவு நாள் நமக்கு மைலேஜ் கொடுத்த விஜயலட்சுமி விஷயம் இந்த மாதிரி முடிஞ்சிருச்சு. அப்ப
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இனி வரும் காலங்களில் நம் பெயர் எப்படி வந்து அந்த ஊடகங்கள்ல அடிபடும் அப்படின்னு நினைச்சு கூட அந்த விஜய் விஷயத்தை அவர் கையில எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
எல்லாத்துக்கும் மேல உங்களுக்கு தெரியும், சபரீசனுடனான சந்திப்பு, ஸ்டாலினுடனான சந்திப்பு, அங்கு பரிமாறப்பட்ட விஷயங்கள்.
அப்புறம் என்ன அது இது?
இதெல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு அவர் விஜயை வந்து அவரு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொன்னு, விஜய் வந்து ஒரு செய்தி வாசிப்பாளர் இவர் விமர்சனம் பண்றாரு அப்படின்னா என்ன அடிப்படையில் இப்படி பேசுறாரு?
நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஏன்னா இன்னொன்னு, சீமானுடைய பேச்செல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அறிவாளியுடைய அறிவுள்ளவனுடைய பேச்சா வந்து நம்மளால கணக்கில் எடுத்துக்க முடியல. ஒரு குடிகாரனின் உளறலுக்கு சமமா தான் சீமானுடைய பேச்சே இருக்கு. விஜய்க்கு கூட்டம் கூட கூட விஜயனுடைய செல்வாக்கு வெளியே தெரிய தெரிய பாத்தீங்கன்னா சீமானுடைய பதட்டம் வந்து இன்னும் பெரிய அளவுல அதிகமாயிடுச்சு.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. லைஃப் எல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கையை செய்யணும்டா.
சீமான உளறாத பார்த்தா இப்ப அவருக்கே ஒரு உண்மை புரிஞ்சிருச்சு. நமக்கு பாத்தீங்கன்னா 3 லட்சம் வாக்கள் கூட கிடைக்காத போல இருக்கே அப்படிங்கிற அந்த விரக்தியிலும் வேதனையிலும் தான் இப்படி எல்லாம் புலம்பிக்கிட்டு.
Loosa Pa Nee.